நடிகர் ஜெய் சத்யராஜுடன் இணைந்து நடிக்கும் படம் பேபி அண்ட் பேபி. இப்படத்தை பிரதாப் டைரக்ட் செய்கிறார். இதில் யோகி பாபு உள்ளிட்ட ஏராளமான நட்சத்திரங்கள் நடிக்கிறார்கள். டி இமான் இசையமைத்திருக்கிறார். இப்படத்தின் படப்பிடிப்பின் போது ஜெய் ரம்ஜான் நோன்பு இருந்துதான் நடித்திருக்கிறார். ஜெய் ரம்ஜான் நோன்பு இருப்பதற்கு என்ன காரணம்? ஜெய் இந்துவாக இருந்து இஸ்லாமிய மதத்துக்கு மாறிவிட்டாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஏற்கனவே ஜெய் சில மாதங்களுக்கு முன்பு ஆயிரம் விளக்கில் உள்ள பள்ளிவாசலில் சென்று தொழுகை நடத்தினார். அப்படியென்றால் இஸ்லாம் மதத்திற்கு ஜெய் மாறிவிட்டார் என்று தானே அர்த்தம் என பலரும் கேள்வி எழுப்பிய போது, நான் இஸ்லாம் மதத்துக்கு மாறவில்லை, எந்த கடவுளையும் கும்பிடாமல் இருந்தேன். கடவுளை கும்பிட வேண்டும் என்று நினைத்த போது அல்லாவை கும்பிட முடிவு செய்தேன். அல்லாவை கும்பிடுவதால் நான் இஸ்லாம் மதத்துக்கு மாறிவிட்டேன் என்று அர்த்தமில்ல. இஸ்லாம் மதத்தின் போதனைகளை நான் பின்பற்றுகிறேன் என்று கூறியிருந்தார். மதம் மாறாத ஜெய் ரம்ஜான் நோன்புக்கு விரதமிருந்து தொழுகை நடத்திய பிறகுதான் பேபி அண்ட் பேபி படத்தில் நடித்திருக்கிறார். இது பற்றி ஜெய்யே baby and baby audio trailer வெளியீட்டு விழாவில் கூறினார். அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது காணலாம்.
ஆஹ் வந்திருக்க மீடியா பீப்புள் அண்ட் தமிழ்நாட்டு மக்கள், தமிழ் மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஆம், ஆஹ் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த படம் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லும் போது நான் கேட்டேன், சார் சத்யராஜ் சார் படம் பண்றேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு கேட்கும்போது சார் வந்து ஆமா அப்படின்னாங்க. ஸோ நானுமே கதை ரொம்ப பிடிச்சிருந்து, டேரக்டரும் ரொம்ப பிடிச்சிருந்து, ஆஹ் இந்த படம் ஓகே சொன்னதுக்கு மெயின் ரீசன் வந்து ஒரு மூணு பேர் தான். ஃபர்ஸ்ட் வந்து சத்யராஜ் சார், ஸோ அவர் படம் பண்றாருன்னு சொன்னாங்க. அப்புறம் யோகி பாபு டார்லிங் வந்து பண்றாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் மெயினாக மியூசிக் வந்து இமான் சார் பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுக்கு மேலே அவங்களே ஃபில்டர் பண்ணி ரெடியாக தான் வச்சிருப்பாங்க படத்தை. ஸோ நம்ம போய் நடிச்சுட்டு வந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சார் சொன்ன மாதிரி ஃபாஸ்டிங் டைம், ஸோ சாப்பிட முடியாது அந்த மாதிரி இருக்கும். பட் எனக்கு வந்து அது அது ஒரு பிரச்சனையாகவே தெரியல. ஏன்னா ஆஹ் சாப்பிடாம பசி இல்லாம அது ஒரு அது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம்ன்றதால அது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. பட் கூட இருக்க ஆர்டிஸ்ட் அந்த காமெடி அடிச்சு அது சிரிச்சு அதுக்கு ஒரு வயிறு வலி வரும்ல, அதை தான் நினைச்சதான் பயமா இருக்கு இப்போ ஷூட்டிங். ஐயோ யார் என்ன காமெடி அடிக்க போறாங்க தெரியலையே இன்னைக்கு அப்படின்ட்டு ஒரு ஆஃப்டர்நூன் மேல ரொம்ப கஷ்டம் அவங்க கூட பேசுறது. ஆம், அது அது சிரிச்சா எனக்கு தெரியும் அதுக்கப்புறம் பசிக்கும் அப்படின்ட்டு அந்த சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணணும். So இதுவே போராட்டமா இருந்தது. டைரக்டர் சார் கொடுக்குற டைலாக்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியாயிடுச்சு இவங்க கூட இந்த போராட்டங்களுக்கு அப்புறம். ஸோ டைரக்டர் கூட எப்பவுமே ஒரு சீன் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் அவர் நாங்கள் பேசிட்டு தான் இருப்போம். சார் இது இப்படி பண்ணிக்கலாமா, இந்த டைலாக் இப்படி மாட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் அதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா, ஓகே உங்களுக்கு என்ன பிடிக்குதோ ஓகே உங்க உங்க ஸ்டைலே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப ஒரு ரெண்டாவது டேக்ல சொல்றாரு, இது மாத்திக்கலாமா. கடைசியில பார்த்தா அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதுதான் இருக்கும் தேர்ட் டேக்ல.
அவ்வளோ அழகா வந்து அதை நம்ம வழியில விட்டு அதுக்கப்புறம் அவருக்கு என்ன வேலை வேணுமோன்றது வாங்குவாரு. அதே மாதிரி தான் கேமராமேன் சார், சார் என்னோட ஸ்கின்னுக்கு வந்து இந்த மாதிரி அஹ், சொல்ற தப்பு தான் நான்லாம், பட் இருந்தாலும் இந்த கலர் லைட் தான் சார் நல்லா இருக்குன்னு, ஓகே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே லைட்லாம் கொஞ்சம் எனக்காக ஒர்க் பண்ணி மாற்றி இந்த லைட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி நான் அது ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் சார். ரொம்ப ரொம்ப thank you sir, thank you sir. அது நீங்கள் கேட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டு அது உடனே எனக்கு அந்த ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அது மாதிரி தான் படத்தில் எவ்ரிடே சும்மாவே சொல்ல ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் இந்த படத்தில் நான் ஷூட்டிங் பண்ணேன்னா எவ்ரிடே நான் போகும்போது ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்ப்பேன். ஒரு நாள் போனால் நிழல் ரவி சார் இருக்காரு, ஒரு நாள் போனால் என்ன என்ன படத்துக்கு வந்திருக்குன்னே தெரியாது. டெய்லி டெய்லி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவ்வளோ ஆர்டிஸ்ட் இந்த படத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே சும்மா ஒரு க்ரௌடு ஒரு கும்பல் அப்படின்றதுக்காக இல்லாமல் அவங்க பண்ணிருக்க ரோல் எல்லாமே அந்த ஆர்டிஸ்ட் பண்ணாதான் அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுதான் ப்ரொடியூசருமே அந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லி டைரக்டுமே அந்த ஆர்டிஸ்ட் வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை பற்றி நம்ம நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். பட் பர்சனலாக கேட்டால் எனக்கு படம் வந்து இந்த மாதிரி படம் இப்போ அஹ், இருக்கணும். ஏன்னா எல்லாமே கொஞ்சம் பிளட் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ நடுவில் எப்படியும் ஒரு படம் ஃபேமிலியாக ஒரு ஒரு ஜாலியாக ஒரு சிரிச்சுட்டு தேட்டர் விட்டு வரும்போது எதுவுமே பாரமே இல்லாமல் முடிஞ்சா இருக்கிற பாரம் கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு வர மாதிரி இருக்கிற படங்கள் பண்ண ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி தான் இந்த படம் அமைஞ்சது. ஸோ இந்த படம் வந்து என்னன்னா யாருக்குமே இது ஒரு பெரிய ஹிட் ஆகுதோ ஹிட் ஆகலையோ, பட் யாருக்குமே எந்த ஒரு தப்பு தப்பான பழக்கத்தை இந்த படம் சொல்லி கொடுக்காது. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும் தமிழ்ல. ஸோ அதனால எல்லாருமே படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you so much.